Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து நான் வந்து மேகி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஏன்னா மாவு வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் எக்கை வந்து பாயில் பண்ணிவிட்டு அந்த மேகிலேயே போட்டு தான் சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து மேகியை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எக்கை வந்து அப்படியே உடச்சி ஊற்றி கூட போட்டு சாப்பிடுவாங்க. எப்பவும் போல் ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளியை அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கின உடனேவே நம்ம தக்காளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு கொத்தமல்லியையும் சைடில் வெட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மேகியை வந்து கட் பண்ணிவிட்டு அதோட மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பாக்கெட் அளவுக்கு மேகி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மேகியில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு குக் பண்ணிடுங்க. அது நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு நாலு முட்டையை பாயில் பண்ணி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மேகியை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை மேகி வந்து சேர்க்க விருப்பமோ அத்தனை மேகி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்ச முட்டையையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து முட்டையில் நல்லா இறங்கி வரும். அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். இப்போது கொத்தமல்லி வந்து தூவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேகி வந்து இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகணும் ரெடி ஆகிறதுக்கு பாருங்கள். தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி வரணும். அவ்வளோதான். இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சூப்பி நூடுல்ஸ் மாதிரி இதை வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். மேகி வந்து சாப்பிட்றது வந்து அன்ஹெல்தி. ஆனால் நம்ம எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையவே மேகி வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம எப்போவாவது ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதே மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இந்த பாயில்டு முட்டையோட இந்த மேகியை வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விலாக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.